ஆர்சிபி அணிக்கு மீண்டும் கேப்டனாகும் கோலி. அது மட்டும் இல்லாமல் மும்பை இந்தியன்ஸ்க்கு பாசிட்டிவான செய்தி கிடைச்சிருக்கு. சாட்னரும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஐபிஎல் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரெண்ட் போல்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஐபிஎல் வந்து இருப்பார், பிளே ஆஃப்பும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெல்லி அணிக்கு வந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வந்து ரீஸ்டார்ட் ஆக இருக்குது. பதினேழாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய அணிகள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஸ்பெகுலேஷன் மட்டும்தான் போயிட்டு இருக்க வழியே அவங்க யாரும் உறுதிப்பட வந்து இவங்க வரல அவங்க வரலன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. ஆனால் சமூக வலைதளங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆப்பு அவங்களுக்கு ஆப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஒரு விஷயத்த வந்து முக்கியமாகவே சொல்லிக்கிறேன். இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து ஒரு முக்காவாசி பிளேயர்ஸ் வந்து ஃபாரின் பிளேயர் வந்து கண்டிப்பாகவே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அது வரைக்கும் வந்து அவங்களோட வெளிநாட்டு வீரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட போர்டு வந்து என்ஓசி கொடுத்துருக்காங்க. அதில் எல்லா டீம்லையும் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் இந்த மார்க்கோ ஸ்டாய்னோஸ் இந்த மாதிரி பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா வர விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சில விஜய் ஹேசல்வுட்டுக்கு இன்ஜுரி அந்த மாதிரி பிளேயர்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வர இயலாத மாதிரி இருக்கும். மற்றபடி இப்போ ஜேக்கப் பெத்தல் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர் பார்த்தீங்கன்னா வந்து இதிலே ஜாயின் பண்ணிட்டாங்க. ஒரு சில டீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டை வந்து போடாமல் இருக்காங்க, எதுவும் கண்ணுங்கன்னு பட்டு போயிருமோன்னு சொல்லிட்டு. அதனால இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பிளேயர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு நிறைய விஷயங்கள் வந்து முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி ஜிடியோட விஷயத்த சொல்லிடுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் வந்து பிளே ஆஃப்க்கு போறதுக்கான முக்கிய தகுதி பெற்ற அணியாக வந்து இருக்காங்க. ஆர்சிபி இருக்காங்க, மும்பை இருக்காங்க. இருந்தாலுமே யார் ரொம்ப வந்து சஃபர் ஆகிறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபி, மும்பை இவங்கெல்லாம் வந்து ஒரு சில வினா இதுதான் துளி தான். ஆனால் ரொம்பவே இதாக போகிறது பார்த்தீங்கன்னா ஜிடி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதை மட்டும் எவனுமே கண்டிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரபாடா வந்து ஒரு மாதம் இல்லாமல் போனார், வந்து மேனேஜ் பண்ணிட்டாங்க. தமிழக வீரர்கள் இந்திய வீரர்கள் வச்சா மேனேஜ் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து நல்லா உத்து நோக்கி பார்த்தாலும் தெரியும், அவங்க டீம்ல அடித்த ஆயிரத்தி ஐநூறு ரன்களில் பார்த்தீங்கன்னா மூணே பேர் தான் அடிச்சிருக்காங்க. கில்லு, சாய் சுதர்சன், அப்புறமேட்டு ஜாஸ் பட்லர் பதினெட்டாவது ஓவர் வரைக்கும் அவுட் ஆகாமல் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா வர்றதுல சிக்கல் அப்படிங்கிறாங்க. ஒரு சில இதில் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்கிலாந்து பிளேயர் என்ன ஆகும்னு சொல்லிட்டு தெரியவில்லை. அடுத்ததான் அவருக்கு வந்து வெஸ்ட் இண்டீஸோட ஒரு சீரியஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க தான் பிளே ஆஃப் போயிட்டாங்க அப்படின்னா இப்போ பதினாறு பாயிண்ட் இருக்காங்க. என்னை பொறுத்த நீங்க ஒரு மேட்ச் ஜெயிச்சா கூட பார்த்தீங்கன்னா அவங்க உள்ள போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவங்க தான் வந்து பிளே ஆஃப்ல வந்து ரொம்ப சஃபர் ஆவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா கோட்டிஷி அவர் வந்து அவைலபிள்னு சொல்றாங்க. இருந்தாலுமே என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆர்சிபி மேட்ருக்கு நம்ம வரும். அவங்க பார்த்தீங்கன்னா சால்ட் ஃபுல்லாக அவைலபிள்னு சொல்லிட்டாங்க. லியாம் லிவிங்ஸ்டன் பார்த்தீங்கன்னா அவருமே ஃபுல்லாக இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன செப்பாடை மிஸ் பண்ணுவாங்க, அவர் வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸ் போறாரு. அதுக்கப்புறம் ஒரு சில பிளேயர்கள் பார்த்தீங்கன்னா போற மாதிரி இருக்கு, ஹேசல்வுட்டும் வரல, அந்த மாதிரி தான் பிரச்சனைகள் இருக்கு. ஓவராலாக மேனேஜ் பண்ணி தேத்திடலாம் அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா இப்போ புவி கூட ஒரு போஸ்ட்லாம் போட்டிருக்காங்க, பேக் டு ஆக்ஷன்ற மாதிரி போ போட்டிருக்காங்க. இருந்தாலும் ஒரு ஓவர் கிளிகளையும் கிழிஞ்சிட்டு இருக்கு. தலைவன் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் போய் ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து கேப்டன் ரஜத் பட்டிதாருக்கு வந்து ஆல்ரெடி ஒரு மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிற மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜியோட வந்து அவர் இல்லை, ஜித்தேஷ் சர்மா கேப்டனாக போட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுகள் எடுத்தாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து ட்ராப் ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மாவுக்கு ஒரு நேத்தோ இன்னைக்கு வந்து போஸ்டெல்லாம் போட்டிருந்தாங்க. சரி, அவர் தான் கேப்டன் பண்ண போறாரு. இன்னுமே பார்த்தீங்கன்னா ரஜத் படிதாருக்கு வந்து அந்த இன்ஜுரி சரியாகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவரை கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது டீம் தான் ஒரு விஷயத்த வந்து கையில் எடுத்திருக்காங்க. அதாவது அனுபவம் வாய்ந்த வீரர் வந்து போனால் அந்த பிளே ஆஃப் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை. இந்த டயத்தில் வந்து கோலி மாதிரி ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இருந்தால் நல்லாவே இருக்கும். நீங்கள் நல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா ரஜத் படிதார் அடிபட்டவர் வெளில போய் உட்காந்தோன்னா டக்குன்னு கோலி வந்து ஃபீல்ட்லாம் செட் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாரு, விக்கெட்லாம் கூட எடுத்திருப்பாரு, நம்ம நல்லாவே பார்த்துருப்போம். அப்படி இருக்கும்போது அவர் நீங்களே ஒன்று ஒன்று கொஞ்சம் மேட்ச் தான் இருக்குது, நீங்களே கேப்டன் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து டீம் வந்து கேட்டிருக்காங்க. அதில் கோலியோட பதிலுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஒருவேளை ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னா உண்மையிலேயே சூப்பராகவே இருக்கும். ஏன்னா இப்போ ஆர்சிபிக்கு நடக்கக்கூடிய மேட்ச் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா கேகேஆரோட தான் ஃபர்ஸ்ட் மேட்சே நடக்க இருக்கு. அதில் சின்னசாமி ஸ்டேடியத்தில் வந்து அவரை கௌரவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேனாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு விஷயம் பண்ணுறாங்க. எல்லாரும் வெள்ளை ஜெர்சி போட்டுட்டு வாங்க, பதினெட்டுன்னு போட்டால் வெள்ளை ஜெர்சியை போட்டுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. உண்மையிலே வந்து இது ஒரு டீமோ ஒரு மேனேஜ்மெண்ட்டோ எடுத்து பண்ண வேண்டிய விஷயத்த வந்து ஃபேன்ஸ் இப்படி பண்ணுறது ரொம்பவே ஒரு கௌரவமான விஷயம். ஏன்னா வந்து தலைவெல்லாம் வந்து பண்ணாத விஷயமே கிடையாது. ஏன்னா பாகிஸ்தான் சீரியத்தெல்லாம் தோற்கக்கூடிய மேட்ச் எல்லாம் தலைவன் வேற லெவலில் ரெக்கார்டு வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து ரோஹிட்டும் ரிட்டையர் ஆகிட்டு இவர் ரிட்டையர் ஆகி ரொம்பவே மனவலியா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணது பண்ணும்போது பார்க்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு கௌரவமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மீண்டும் அவர் கேப்டனா வரா இல்லை ஜித்தேஷ் சர்மாவே கொண்டு போறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி கேப்டன்சி பண்ணா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை அவரே பண்ணா நல்லா இருக்குமோ, உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. மும்பை இந்தியன்ஸ் விஷயத்துக்கு வரும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். நான் முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், அதாவது மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவு ஃபாரின் வீரர்களை வந்து ட்ரெண்ட் போல்ட் ஒரு சில பிளேயர்களை தான் நம்பி இருக்காங்க. அந்த பஞ்ச பாண்டவர்களே வந்து காப்பாத்திட்டு போயிடுவாங்க. இங்கிட்டு பூம்ரா, இங்கிட்டு ஹர்திக்கு, இங்கிட்டு ரோஹித், இவங்களே ஸ்கை, இவங்களே போதுமேப்பா. தீபக் சகாரும் கூட சேர்ந்தாலும் இன்னுமே நல்லா பண்ணிட்டு போயிடுவாங்க. திலக்குக்கு மட்டும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ பேட்ல பட மாட்டேங்குது, ஓவராலாக தூக்கிட்டு போயிடுவாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களுக்கு கை கொடுக்குற விதமாக பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்டும் வந்து சாட்னர் ஃபுல்லி அவைலபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சாட்னர் கொஞ்சம் இன்ஜுரி இருந்தனால பார்த்தீங்கன்னா கார்பின் போஸ் வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. இப்போ அவர் வந்து நான் நாட்டுக்கு திரும்பி போக வேண்டியது இருக்குது, சீரியஸ் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கனால ரியான் ரிக்கில்டன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி ஒரு மேட்சுக்கு தான் அவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு இருபத்தஞ்சுக்கு அப்புறமேட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சொல்லவே தேவையில்ல, இருங்க அஸ்வினி குமார் இருக்க பயல்களே வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை அணி வந்து கண்டிப்பாக அந்த ஆறாவது கப்பை நோக்கி போவாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லா அணிகள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லப்பா, எல்லா அணிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் இருப்பாங்க, ஒரு சில பிளேயர்ஸ் மட்டும் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சிஎஸ்கேவோட கவலைக்கிடம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடக்கக்கூடிய ரெண்டு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்ல இருந்திருந்தா வந்து ரசிகர்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதுக்கு ரீசன் கூட நான் சொல்லியிருந்தேன், அது அந்த இமெயில் அந்த மிரட்டல்கள்னால பார்த்தீங்கன்னா வைக்காம போயிட்டாங்க. இருந்தாலுமே தோனி அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், நான் சென்னையில தான் கடைசி மேட்ச் ஆடுவேன்னு சொல்லிட்டு அங்கே செக் வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சு விட்டாங்க. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, கடைசி டயத்தில் அகமதாபாத்தில் கூட அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் சொல்லிட்டு கூட போகலாம். அவங்களோட கவலைக்கிடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வர எல்லா போட்டிகளையும் வந்து பிளேயர்ஸை வந்து அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மோட்டிவ்லையும் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஃபைனலி நம்ம வந்து டெல்லியோட விஷயத்துக்கு வருவோம். அதுக்குள்ளே நம்ம ஃபுல்லாக போக விரும்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது நிறைய பிரச்சனைகள் போகும், அதனால் அதுக்குள்ளே போக விரும்பலை. முஸ்தபிசுர் ரஹ்மான் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியில் ஆடி இருக்காரு. இப்போ வந்து மீண்டும் வந்து டெல்லியில் வந்து இது பண்ணுறாரு. அதில் ஒரு பிரச்சனைகள்லாம் போயிட்டு சமூக வலைதளங்கள் ஃபுல்லாக ட்விட்டர் அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி அணியை புறக்கணிங்கள் அப்படின்ற மாதிரி, இவங்க அப்படி இவங்க இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இது எந்த அளவு போகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. ஏன்னா வந்து இது ஸ்டார்டிங்லேயே இவங்க வந்து ஒரு ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இல்லை அது வேற இதை நோக்கி போகுது அப்படின்னா ஒரு பிரச்சனை ஆகும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். அது ஃபுல் டீட்டெயில் வந்து நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான், நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவர் திரும்பி ஆடுவாரா இல்லை டெல்லி அணிக்கு எதுவும் பிரச்சனை எதுவும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் ரீஸ்டார்ட் ஆகிறதுனால எந்த அணிக்கு அட்வான்டேஜ் அதிகமாகவே இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்க. இந்தந்த அணிகளை பார்த்தீங்கன்னா ஃபாரின் வீரர்கள் நம்பி இருப்பாங்க, அவங்க இல்லாமல் இருந்தால் அந்த அணிகள் தாக்கு பிடிச்சி பிளே ஆஃப் இது பண்ணி வருவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. பிளே ஆஃப் போகிற நாலு அணிகள், அப்புறமேட்டு இந்த வருடம் கோப்பை அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய அணிகளை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.